படையாய் உரிமை மீக்க நீ எழுந்து வா கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினி சூரியனாய் நீ சொல் கொள்கை வழிகே கச்சா எண்ணெய் உலக அளவில் வெறும் எழுபத்தி நாலு டாலர்ல தான் இருக்கு ஆனா பெட்ரோல் விலை எவ்வளவு பெரிய தயவோடு நூத்தி பதிமூணுல இருந்து நூத்தி பத்து குறைச்சிருக்காரு மனுஷன் எவ்வளவு திருடுது மக்கள் பணத்தை டீசல் தொண்ணூத்தி அஞ்சு அதனால மக்கள் வரி பணத்தை சுரண்டுறதிலும் தேர்தல் பத்திரம் மூலம் கொள்ளையடிக்கிறவர்கள் தொழிலதிபர்கள் பணத்தை சுரண்டுறதிலும் பணம் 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 என்ற பணநாயகத்தை மட்டும்தான் பத்து ஆண்டுகள் செய்திருக்கிறாரே தவிர மக்களுடைய வாழ்க்கைக்கு என்ன நடந்திருக்கு எண்பது கோடி மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி மாசு கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும் இல்லாத திட்டம் அவங்க சொல்றாங்க நாங்க பெரிய மனித நேயம் பண்றோம் நான் சொல்றேன் இந்த அளவுக்கு ஏழை தேவை இருந்த சூழ்நிலை இந்தியாவில் பல ஆண்டுகளுக்கு முன்னால தாண்டிட்டோம் திருப்பி இந்தியாவுக்குள்ள போய் அந்த குழியில தோண்டி உள்ள தள்ளிட்டு நான் பெரிய நபர் நான் அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறேன் எண்பது கோடி மக்கள் இந்த அரிசி இல்லாம வாழ முடியாத சூழ்நிலையை இந்தியாவை போய் நிறுத்தி வச்சிருக்காங்க ஆனா இதெல்லாம் தாண்டி நான் கூறுவேன் இந்த ஆட்சி இன்னும் ஒரு முறை வந்தால் ஒரு நாள் நீடித்தால் எனக்கும் உங்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் தெரிந்த இந்திய நாடு அதனுடைய சட்டமைப்பு அதனுடைய தேர்தல் முறை அதனுடைய மக்களாட்சி தத்துவம் அனைத்தையும் பிணமாக இருக்கிறதை கொண்டு போய் சுடுகாட்டில் வைத்து எரித்து முடித்து விடுவார்கள் இவர்களுக்கு என்ன செஞ்சாலும் பணமும் அதிகாரமும் தான் முக்கியம் என்றதுக்கு முதல் எடுத்துக்காட்டு நேற்று டெல்லியில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் நாளிதழில் வந்த காற்று என்ன சொல்றாங்க பத்து ஆண்டுகளில் எதிர்கட்சி தலைவர்கள் இருபத்தைந்து நபர்களை இடி ஐ டி சிபிஐ வழக்கு தொடர்ந்திருக்கு ஊழல்வாதிகள் என்று இந்த இருபத்தி பேரை பாஜகவே பல முறை அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை சொன்னாங்க இவங்க ஊழல்வாதி ஊழல்வாதி நாங்க ஆட்சிக்கு வந்த இவங்களை உள்ள வைப்போம் இவங்களை வழக்கு போடுவோம் சொன்னாங்க ஆனா ஆட்சிக்கு வந்து வழக்கு தொடரப்பட்டு பிறகு என்ன ஆச்சு இந்த இருபத்தி பேர்களும் அவங்களுடைய கட்சியை விட்டு விட்டு பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள் இல்ல அவங்க கட்சியை உடைத்து விட்டு புது கட்சி ஆரம்பிச்சு அந்த புது கட்சியை பாஜகவுக்கு தோழமையாக்கி இருக்கிறார்கள் பண்ண உடனே என்ன ஆச்சு எவ்வளவு இருபத்தி ஐந்து பேருடைய கேசும் அப்படியே காணாம போயிடுச்சு என்று தூக்கி வைத்து எல்லாம் ராஜ்யசபா சீட்டு லோக்சபா சீட்டு அமைச்சரவை இடம் எல்லாம் தூக்கி கொடுத்தாங்க என்ன மாதிரி ஆட்சி இது இது மக்களுக்காகவே நடக்காத ஆட்சி இது சுயநலத்துக்காகவும் அதுவும் இரண்டு பேர் சுயநலத்துக்கு மட்டும்தான் நடக்கிற ஆட்சி இந்த ஆட்சி நீடிக்கவே கூடாது எனவே சாதாரண நேரத்தில் நான் சொல்லுவேன் நான் இல்லை என் தோழமை கட்சி இல்லை எங்கள் வேட்பாளர் அடுத்தவரோடு நல்லவர் வாக்களி நாகரிகமான அரசியல் கூறுகிறேன் நாட்டை காப்பாற்றணும் என்றால் ஜனநாயகத்தை காப்பாற்றணும் என்றால் நம் வாழ்க்கை முறையை காப்பாற்றணும் என்றால் தமிழ்நாடு இன்னும் ஒரு தனி மாநிலமாக இருக்கணும் என்றால் நம் குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் என்றால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய கடமை வாக்குச்சாவடிக்கு சென்று அறிவால் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களித்து நம் எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுடைய வெற்றி அளித்த நீங்கள் இந்த முறை என்ற தேர்தலில் உறுதியாக மாபெரும் வெற்றியை நீங்கள் தருவீர்கள் என்று நம்பி உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் வாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது